நேதாஜி சேனையுடைய தலைவருமான அன்பு தம்பி மகாராஜன் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா காணுகின்ற இந்த நேரத்தில் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லத்தக்க வகையில் அவருக்கு தோளோடு தோளிருந்து அரவணைத்து செல்கின்ற அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய முன்னாள் அமைச்சரும் நாங்களெல்லாம் போற்றுகின்ற பண்பாளர் அன்புக்குரிய ராஜேந்திர பாலாஜி அவர்களே, மக்கள் மருத்துவர் என்று மதுரையிலே போற்றக்கூடிய என் அன்பு சகோதரர், மக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் அடித்தட்டு மக்களும் அன்றாட காட்சிகளுக்காக உழைக்க வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தோடு இந்த பகுதியிலே மாபெரும் மருத்துவ சேவையும் அரசியல் பணியும் ஆற்றி வருகின்ற என் அன்பு சகோதரன் சரவணன் அவர்களே, எனக்கு முன்னாலே அன்பு தம்பியை வாழ்த்தி சென்றிருக்கின்ற எங்களது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பொதுச் செயலாளருமான என் அன்புக்குரிய அண்ணன் கதிரவன் அவர்களே, எனக்கு முன்னாலே வாழ்த்தி சென்றிருக்கின்ற அருமைக்குரிய நாங்குநேரி அன்புக்குரிய தம்பி சொக்கலிங்கம் அவர்கள், சொக்கலிங்கம் அவர்கள் நீண்ட நாள் ஆச்சு. அதற்கு முன்னாலே என்னுடைய நீண்ட நெடுங்கால நண்பராக இருந்து வீர மரணமடைந்து சென்னை மாநகரத்தில் ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களை தட்டி எழுப்பி ஒரு புதிய புத்துணர்ச்சியை உருவாக்கி புரதி புரட்சி பாரதம் என்ற இயக்கத்தை தோற்றுவித்த என் அன்பு சகோதரர் மூர்த்தியாருடைய பிரதிநிதியாக அவருடைய தம்பி ஜெகன்மோகன் மூர்த்தியினுடைய பிரதிநிதியாக வருகை கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி நெல்சன் அவர்களே, மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களும் அன்புக்குரிய நாகராஜ் அவர்களே, வேலுச்சாமி அவர்களே, மற்றும் முன்னாலே உரையாற்றி சென்றிருக்கின்ற அன்புக்குரிய பாசத்துக்குரிய தம்பிமார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கின்ற அன்புக்குரிய வைத்தியர் சௌத்ரி அவர்களே, உணர்ச்சி பூர்வமாக பேசியிருக்கிற அன்புக்குரிய தம்பி செல்வம் போன்றவர்களே, சோலைக்கண்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்வது, இப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் எங்களுக்கு மனப்புண்ணுக்கு மருந்திட்டுவதை போல இருக்கிறது.
அன்பு தம்பி மகாராஜனுக்கு பிறந்தநாள் விழா, அந்த விழாவிலே கலந்து கொள்வதெல்லாம் அவரை வாழ்த்துவது மட்டுமல்லாது எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் மனப்புண்ணுக்கு மருந்திட்டுவதைப் போல ஆறுதலாக இருக்கிறது. வேருக்கு விழா எடுக்கின்ற மத்தியில், விழுதுக்கு விழா எடுப்பவர்கள் மத்தியில் வேருக்கு விழா எடுக்கின்ற நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு தம்பி சுமன் போன்றவர்கள், கார்த்திக் போன்றவர்கள் எல்லாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அன்பு தம்பி மகாராஜனை பற்றி, அவருடைய பணியை பற்றி அவரோடு பணியாற்றியவர்கள், பழகியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். சட்ட ரீதியாக மக்களை ஒன்று திரட்டுவதிலும் அடித்தட்டு மக்களுக்கு ஆபத்து என்று வருகின்ற போது தன் கடமையை சரியாக செய்வதும், ஜாதி மதமில்லா வழியில் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் முதல் ஆளாக மாறேந்தி நிற்கின்ற பாண்டை கொண்டவர் அன்பு தம்பி மகாராஜன் என்று சொன்னார்கள். அது எங்களுக்கும் தெரியும். அதுதான் நேதாஜியின் தொடருடைய கடமை. எவன் ஒருவன் தெய்வீக திருமகன் தேவரவரை தெய்வமாக வணங்குகிறானோ அவனுடைய கடமை, அவனுக்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, இனமும் இல்லை, மொழியும் இல்லை, அவன் மனிதனாக இருக்க வேண்டும். அவன் தான் தேவர் சொல்ல முடியும். நேதாஜி சொல்கிறார் என்றால் நேதாஜி முக்குளத்தைச் சேர்ந்தவர் அல்ல. அவர் எங்கோ வங்கத்தில் பிறந்து, இங்கிருந்து மூவாயிரம் மைலுக்கு அப்பாலே பிறந்த குக்கிராமத்தில் பிறந்த நேதாஜி தேவர் திருமண அடையாளம் காமித்து அந்த புரட்சிகர வழியிலே இந்த மக்களை விடுதலைக்கு தயார் செய்த கடமை தேவருக்கு இருந்ததால் நேதாஜியை நாம் அறிவோம். நாம் நமக்கு அறிமுகப்படுத்தியது தேவர் அவர்கள் நேதாஜியை தலைவராக. அவர் இந்த ஜாதி வெட்டத்தும் நேதாஜியை அடைக்க முடியாது. அப்படிப்பட்ட இயக்கம் ஏதோ ஜாதியை சொல்லி ஜாதியை சொல்லி அரசியல் நடத்துவதோ, அறம் சாராமல் வாழ்வதோ, வயிறு வளர்ப்பதோ, உடை உடுத்துவதோ இடைநிலை இல்லை. அந்த தலைவருடைய பெயரை சொல்லி பாரம் தியாகம் தியாகம் தியாகத்தை தவிர எதையும் அறியாத தலைவர்கள். அவர்களுக்கு தேவை இமிடியட்லி இண்டிபெண்ட், பியூர் இண்டிபெண்ட் என்று சொன்னார்கள். ரெண்டே வார்த்தை தான் அவங்களுக்கு. உடனடி சுதந்திரம், முழு சுதந்திரம் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காக சர்வ பலிக்கு தயாராக சொல்லி படை கட்டினார்கள். ஆனால் நம்மை போன்றவர்கள், இயக்கம் நடத்தவர்கள் சரியாக புரிதல் இல்லாத காரணத்தினால், அவர்களை முன்னிறுத்தி நாம் பின்னால் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் கலங்கப்படுத்தப்படுகிறார்கள், காயப்படுத்தப்படுகிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அன்புக்குரிய சரவணன் போன்றவர்கள், எங்களை போன்றவர்கள் எல்லாம், அண்ணன் கதிரவனை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் சார்ந்திருப்பது மக்கள் சார்ந்திருந்தாலும் கூட ஒரு தனி கலர் பூசப்பட்டு ஓரம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை வரலாற்று நிகழ்வு.
அன்பு தம்பி மகாராஜன் ஒரு மிகப்பெரிய பணியை இந்த வாரம் நினைக்கின்றன. ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய யாரும் சிந்தித்து பார்க்காத ஐம்பது ஆண்டு கால சதியை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். ஒரு கவனத்துக்கு சொல்ல வர்றேன். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் எல்லையில் கூட இத்தனை பிணங்கள் விலகவில்லை. யுத்தத்தில் கூட இத்தனை குணம் விலகவில்லை. பாகிஸ்தான் இந்திய யுத்தத்தில் கூட இவ்வளவு குணம் விழவில்லை. சைனா போரில் விழவில்லை. ஆனால் மூன்று மாவட்டங்களில் ஜாதி கலவரம் என்ற பெயரால் ரத்தார் ஓடிக்கொண்டிருக்கிறது. முன்னூறு பேர், நானூறு பேர், ஐநூறு பேர், வீட்டுக்கு ரெண்டு ரவுடி லிஸ்ட், வீட்டுக்கு ரெண்டு ரவுடி லிஸ்ட். சாதாரண குற்றமாக இருந்தாலும் சரி அவனை ரவுடி பட்டியலில் வைக்கிற நிலை தமிழ்நாட்டில் திட்டமிட்டு ஐம்பது ஆண்டு காலம் அந்த பகுதிகளில் இருக்கின்ற காவல் நிலையத்தில் நடைபெற்று இரண்டு சமூகத்தையும் கூர்தீட்டப்பட்டு இரண்டு சமுதாயத்தையும் அழிப்பதற்கான வேலை. இது ஒரு இனப்படுகொலை திட்டமிட்டு அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இனத்துடைய வளர்ச்சியை, இந்த மண்ணினுடைய பூர்வீக குடியினுடைய வளர்ச்சியை, இந்த மண்ணினுடைய மக்களுடைய ஒற்றுமையை, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை திட்டமிட்டு காவல்துறை ஐம்பது ஆண்டு காலம் அந்த இளைஞர்களை, வீரம் சேர்ந்த இளைஞர்களை, மக்களுக்காக போராடுபவர்களை, மக்களுக்காக உரிமையை ஓங்கி குரல் கொடுப்பவர்களை ரவுடி பட்டியலாக்கி சுட்டுக் கொள்கின்ற இழிநிலை ஏற்பட்டு, கைகால் உடைக்கப்பட்ட நிலை ஏற்பட்டு, ரவுடிகள் என்கவுண்டர் என்ற பெயரால் பல்வேறு சமூகத்தை கூர்திட்டு வெட்டி கொண்டிருக்கிறவர்களை அடையாளம் கண்டுபிடித்து கடந்த வாரம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்ட போலி முன்ன முன் எஃப்ஐஆர், ஆயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞருடைய வாழ்வை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி ஒரு நீண்ட ஜாதி கலவரத்திற்கு வித்திட்டு ஆழ மரமாக அது விரிந்து நிற்கிறது என்பதை நீதியின்பால் கொண்டு சென்றிருக்கிறார்கள். சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். யாருக்கும் தோன்றாத ஒரு மிகப்பெரிய பணி. இந்த சூது வெளியே வருமையானால் சிபிஐயிலே இது திட்டமிட்ட ஐம்பது ஆண்டு காலம் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை சீரழித்திருக்கிறது காவல்துறை திட்டமிட்டு என்று அறிக்கை வறுமையானால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படும். இருவரும் சமூகமும் கட்டி தழுவுகின்ற சூழல் உருவாகும். எந்த விசைவதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டதோ அது வளர்ந்து வந்திருக்கிறதோ அந்த விசைவதை பிடுங்கி எறியப்படுகின்றது. அது தம்பி மகாராஜன் முயற்சியால் நடக்கும் என்று கருதுகிறேன். அதே போல ஒரு ஏடிஹெச்பி, ஒரு கொடூரமான உளவியல் ரீதியான மனநிலை பாதிக்கப்பட்டத்தக்க வகையில் சட்டவிரோதமாக வருகின்றவர்களை, குற்றம் சாட்டப்பட்டவர்களை பல்லை புடுங்கின்ற நிலை வருகின்ற பொழுது பல் புடுங்கிறதுக்கே பல்வரிசை ஒருத்திருந்தான்.
அவனை மனித உரிமை ஆணையம் கொண்டு சென்று அவனை எனக்கு நீதிமன்றத்தில் நிப்பாட்டி இன்று வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கின்றார் அன்பு தம்பி மகாராஜன். மிக சரியான பணியினை சரியான வழியில் செய்து கொண்டிருக்கிறார். காரணம், நீ இந்த மண்ணிலே பிறந்தவன் என்பதை விட ஒரு வழக்கறிஞராக நீ உருவாயிருக்கிறாய். ஒரு வழக்கறிஞர் தான் இந்த நாட்டின் தலைகத்தை மாற்றியவர்கள். அடிமை விலங்கை உடைத்தெறிவதற்கு அல்லும் பகலும் மக்களை திரட்டிய ஒரு மாபெரும் பணி சட்டப்பணி. சட்டப்பணி ஆற்றியவர்கள் தான் நமக்கு தலைவராக இருந்தவர்கள். உங்களுக்கு உதாரணமாக சொன்னால் சொன்னால் Gandhi is lawyer but not failure of professional. ஆனால் தேசப்பிதாவாக வந்தார். Patel is lawyer, professional failure, but துணை பிரதமராக வந்தார்கள். Rajendra Prasad is advocate, professional failure, but ஜனாதிபதி of India, president of number one. இப்படி தொடர்ந்து வழக்கறிஞர்களாக Nehru is a law, not professional but leader. அதே போல நீங்கள் இரண்டும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். வழக்கறிஞர் தொழிலும் சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், மக்கள் பணியும் சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது நெஞ்சுரமிக்க தலைவனை, மாசு மறுபல்லா தலைவனை, ரத்தத்தை தான் இந்த நாட்டிற்கு விடுதலை தருகிறேன் என்று சொன்னானே நேதாஜியின் பெயரால் இயக்கம் கொண்டிருக்கிறீர்கள். சேனை என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள். நேதாஜியின் படை, சேனை என்றால் வட இந்தியர்கள் படை. அந்த படையை கட்டியிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், தம்பிமார்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நேதாஜி சேனை என்பது சேனையாக படையாக இருக்க வேண்டும். அந்த படை இந்த நாட்டில் அழுக்குகளை அகற்றுகின்ற மிக அற்புதமான சக்தியாக இருக்க வேண்டும். எங்களை பொறுத்தவரை நாங்கள் தனி மனித ராணுவம். எங்கே தப்பு நடந்தாலும், அது எந்த ஊர்ல நடந்தாலும், பெங்களூர்ல இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், அகமதாபாத்தா இருக்கட்டும், எங்க முன்னால் ஒரு தவறு நடக்குமே ஆனால் தனி மனிதனாக சாலையிலே அமர்ந்து யாருமே முகம் தெரியாதவர்களுக்காக போராடக்கூடியவர் நாங்கள். அவ உறவினரா, நாளை வருவானா, தேவையா என்றால எங்கே அராஜகம் அக்கிரமம் நடக்கிறதோ அங்கே தட்டி கேட்பவன் தான் உண்மையான தேசபக்தன், நேதாஜியின் தொண்டன், தேவரின் தொண்டன், மூக்கையா தேவன் தொண்டன், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தொண்டன். அதை நீங்க புரிந்து கொண்ட இளைஞர்களை, அற்புதமான தோட்டாக்கள் உங்களுடைய இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் அற்புதமான தோட்டாக்கள். இன்று நாடு இருக்கின்ற நிலைமையில் ஆபத்தான சூழல் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் பணி வந்திருக்கிறது. தேவர் சொல்லுவார், இந்த நாட்டிற்கு ஒரு ஆபத்து என்று வருகின்ற பொழுது குடலை உருவி கொடுப்பதற்கு முதலாக நான் இருப்பேன் என்று சொல்லி எந்த தேவர்கள் மட்டும்தான் பாராளுமன்றத்தை சொன்னார்கள், காஷ்மீரை பிரித்து கொடுப்பது, பாகிஸ்தானை பிரித்து கொடுப்பது பாரத தாய் இரண்டாக பிளந்ததுக்கு சமானம். நீங்க செஞ்ச அஜாராட்சி காரணமாக, நேருவின் முட்டாள்தனத்தின் காரணமாக காஷ்மீர் எப்பொழுதும் இந்தியாவுக்கு ஆபத்தாக இருக்கும். எப்பொழுதும் யுத்தமுனை ஆரம்பம் காஷ்மீராக இருக்க வேண்டும் சொல்லி பாராளுமன்ற பதிவு, பாராளுமன்றத்தில் பேசிய பதிவு. தலைவர் அவர்கள் கள்ளனை பேசவில்லை, மறவனை பேசவில்லை, முக்குலத்தோர் என்று பேசவில்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று பேசவில்லை, சர்வ தேசியத்தை பேசினான். கிழக்கு ஆசிய கண்டமே விடுதலை வர வேண்டும், அந்த விடுதலை ஆப்பிரிக்கா கண்டம் வரை செல்ல வேண்டும், அதுதான் மனிதநேயம் என்று சொன்னார் தேவர். அவ்வளவு மிகப்பெரிய தலைவனை, யாருக்குமே மங்கா தலைவனை, சமாதானற்ற தலைவனை, தன் உடல் பொருள் ஆவி அத்தனையும் இந்த நாட்டிற்காக அர்ப்பணம் பண்ண தலைவனை ஏற்றுக்கொண்டோம் நாம். அந்த அளவுக்கு இல்லாட்டியும் கூட ஒரு சேட அளவுக்காச்சும் இருக்க வேண்டும். சேட அளவுக்கு இருந்தால்தான் மற்ற இயக்கங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அருமை தம்பி பாலாஜிக்கு சரவணுக்கு சொல்லுவதெல்லாம் பல்வேறு இயக்கம், நாங்கள் கூட்டணி அது அரசியல் வேறு. ஆனால் இங்கு இருப்பவர்களெல்லாம் ஒன் not eight மாதிரி. இங்க இருக்க அத்தனை பேர், நீங்க டாக்டர் போல உங்க பாடியில சொல்றேன், ஒன் not eight மாதிரி எங்கே பாதிக்கப்பட்டாலும் இவன் முடிந்த அளவுக்கு அவனுக்கு டீசலுக்கு வழி இருக்கோ இல்லையோ, அவன் குடும்பத்துக்கு உணவு இருக்கோ இல்லையோ, அந்த பாதிக்கப்பட்ட இடத்தில் நின்று களமாடுகின்ற போராளிகள். It is not a political party, it is a revolutionary movement. நாங்கள் இயக்கவாதிகள் அல்ல, புரட்சியாளர்கள். நேதாஜி தொண்டர்கள் நாங்கள். எங்களுக்கு பல முத்திரைகள் குத்தப்பட்டிருக்கிறது. நே தேவருக்கே ரவுடி லிஸ்ட். அப்ப எங்களை விடுவானா? விடுவானா? நேதாஜிக்கு ரவுடி லிஸ்ட் விடுவானா? இதுதான் இயற்கை என்றும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் எல்லாம் உங்கள் பின்னாலே துணையாக நிற்கிறோம். நாங்கள் அருமைக்குரிய தம்பிமார்கள் சொல்லிய போது அரசியல் அதிகாரத்தின் அருகில் கூட செல்லவில்லை. நாங்கள் நாற்பது ஆண்டுகள் அரசியலில் நூத்தி ஐம்பது வழக்குகள் சந்தித்திருப்போம், எழுபது எண்பது சிறைக்கு போயிருப்போம். ஆனால் அரசின் அதிகாரத்தின் அருகில் கூட நின்று சுவைக்காதவர்கள் நாங்கள். எங்களை நம்பி லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கை மண்ணோடு மண்ணாய் போயிருக்கிறது. இத்தனையும் சமாளித்து நாங்கள் அரசியல் ரீதியாக உங்களை பின்பு வந்து கொண்டிருக்கிறோம். வலுவான இயக்கமாக அதிமுக இருக்கிறது என்பதற்காக நாங்கள் உங்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதற்கான பலவீனமானவர்கள் கிடையாது. எங்களை உங்களை கொத்தடிமையாக்க முடியாது. உங்களை எங்களை மகாராஜனோ கதிரவனோ எங்களோ உங்களுக்கு நாங்கள் கொத்தடிமையாக முடியாது. உங்களை சொல்லுவது நீங்கள் உங்கள் தலைமையிடம் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு உண்டு என்று சொல்லி ஓராண்டுகால அரசியல் தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்றால் எங்கள் துணை இல்லாமல் ஒரு காலம் நடக்காது.
கடந்த காலத்தில் எத்தனை தவறு இருந்தாலும் கூட நாங்கள் மீண்டும் நாங்கள் உங்கள் பின்னால் இருக்கோம் என்று சொன்னால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் உங்கள் பின்னால் வருகிறோம். எங்களை பலவீனமான விளைபொருளாக நினைத்து விடக்கூடாது. இது உங்கள் தலைமையிடம் நீங்கள் சொல்ல வேண்டும். இங்கே தென் மாவட்டத்தில் யாரோ நான்கு பேர் உட்கார்ந்துக்கிட்டு அரசியல் பண்றோம்னு சொல்லி எங்களுடைய அடையாளத்தை எல்லாம் மொத்தமாக பெற்றுக்கொண்டு, எங்களுடைய அடையாளத்தை மொத்தமாக வைத்துக் கொண்டு, எங்களுடைய பிரதிநிதிகளாக எங்களுடைய ஆட்களாக நினைத்து எங்களை தவறாக நினைக்கிறார்களே ஆனால், மலிவாக நினைப்பார்களே ஆனால், நாங்கள் மாஸ் லீடர்கள். நாங்கள் நீங்கள் ஆர்கனைசிங் பார்ட்டியா இருக்கலாம், கட்டமைப்புள்ள இயக்கமாக நீங்கள் இருக்கலாம். நாங்கள் ஒரு சிறு தீப்பொறி பொருத்தி போட்டால் தென்பாண்டி மண்டலம் தீப்பற்றி எரியும். ராஜேந்திர பாலாஜிக்கு மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம், உங்கள் அதிமுக பொறுத்தவரை நான் கூட்டணியாக இருக்கின்ற பொழுது புலிகளின் காட்டில் நரிகள் ஊழையிடுங்கள் என்று சொல்லுவோம் நாங்கள். ஒரு காலத்தில் திராவிட இயக்கங்களை பார்த்து சொல்வது ஃபார்வர்ட் பிளாக் சொல்லுவோம், புலிகளின் காட்டில் நரிகளுக்கு என்ன வேலை என்று சொல்லுவோம். இன்று நாங்களே உங்களுக்கு ஒத்து வருகிறோம். தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தலைமையிடம் சொல்ல வேண்டும். இங்கே ஒரு சிலர் ஜாதியின் பிரதிநிதியாக, ஜாதியில் பிறந்ததற்காக எல்லாரும் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே இருக்க முடியும் தான் தோட்டம், இங்கே இருக்க மூலம் தோட்டம் மார்பிள் குண்டேற்றக்கூடிய தயாராக இருக்கணும். இவங்க தான் சமுதாயம், இவங்க தான் தென்பாண்டி மொழி. இவங்க நினைச்சா ஜாதி கலவரத்தை உண்டு பண்ண முடியும், மத கலவரத்தை உண்டு முடிய முடியும். அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சமூக நல்லிணக்கத்தை அருமைக்குரிய தம்பி நேதாஜி சேனை மூலமாக மகாராஜன் போன்றவர்கள், கதிரவன் போன்றவர்கள், எங்களை போன்றவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை நீங்கள் கவனமாக உங்கள் தலைமைக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அருமைக்குரிய தம்பி மகாராஜன் அவர்களும் அதிகாரத்தை கைப்பற்றாத வரை, அதிகாரத்தை கைப்பற்றாத வரை அடியாட்களாகத்தான் இருக்க முடியும். அதிகாரத்தை கைப்பற்றாத வரை அடுத்தவனின் கொத்தடிமையாகத்தான் இருக்க முடியும். உன் வீரம், உன் கௌரவம், உன்னுடைய பெருமை, உன்னுடைய செல்வாக்கு அத்தனையும் மண்ணோடு மண்ணாகிவிடும். ஆகவே உன்னுடைய பிறந்த நாள் விழாவில் வருகின்ற இருபத்தி ஆறில் அதிகாரத்தை கைப்பற்ற அத்தனை யூகத்தையும் தவிர்ப்போம், வகுப்போம் சபதமிட்டு அந்த தம்பி மகாராஜன் ஆலவாய் அண்ணனும் அன்னை மீனாட்சியும் நான் வணங்குகின்ற பசும்பொன் தேவதனுடைய ஆசையோடு வற்றாத வளங்களை பெற்று வாழ வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடுகின்றேன்.